இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். இப்பூமி சொந்தமல்ல. ஆமென். எனக்கென்று நமக்குன்னு ஒண்ணுமே இல்லை. ஆமென். இப்பூமி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. ஒரு முறை கூட எல்லாமே இயேசு, என் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பரலோகம் தாய் வீடு, அதை தேடி நீ ஓடு. பரலோகம் தாய் வீடு, அதான் உண்மை. அதை தேடி வந்திருக்கிறோம். ஆமென், ஆமென். ஒருவரும் அழிந்து போகாமலே தாயகம் வர வேண்டும் தப்பாமலே, எங்கள் தாயகம் வர வேண்டும் தப்பாமலே. இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். ஆமென். இயேசுவால் பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. ஆமென். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. அந்தகார இருளினின்றே ஆச்சரிய ஒளி கிடைத்தார். அந்தகார இருளினின்றே, ஆமென், ஆச்சரிய ஒளி கிடைத்தார். அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட அடிமையை தெரிந்தெடுத்தார். ஆமென். அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட அடிமையை தெரிந்தெடுத்தார். நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். ஆமென். இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். இப்பூமி சொந்தமல்ல.
ஆமாண்டவரே, எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். இந்த பூமி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு, இயேசு. பாடுகள் அனுபவித்தேன் என் பரலோக தேவனுக்காய். ஆமென். பாடுகள் அனுபவித்தேன் என் பரலோக தேவனுக்காய். கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில் களிகூர்ந்து மகிழ்ந்திடுவேன். கிறிஸ்துவின் வருகை வெளிப்படும் நாளில் ஆமென் களிகூர்ந்து மகிழ்ந்திடுவேன். இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். இப்பூமி சொந்தமல்ல, எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு. பின்னானவை மறந்தே முன்னானவை நாடினே. பின்னானவை மறந்தே முன்னானவை நாடினே. என் நேசர் வருகின்ற பரிசுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆமென். என் நேசர் தருகின்ற பரிசுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன். நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர். எனக்கென்று எதுவும் இல்லை, இப்பூமி சொந்தமல்ல. எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். இப்பூமி சொந்தமல்ல. ஆமென். எல்லாமே இயேசு, எல்லாம் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, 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 எல்லாம் இயேசு, இயேசு.
இயேசு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்மள எழுந்து நின்று நம்முடைய ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை நிற்கட்டும் ஆண்டவரே. ஒரு தலைமுறை ராஜ்யங்கள் கீழிறங்கட்டும், ஒரு தலைமுறை எழும்பட்டும் ஆண்டவர். இந்த தலைமுறையை எழுப்புகிற கர்த்தர் அந்த தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்க நன்றியுள்ள இதயத்தோடு கர்த்தரை துதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த தலைமுறைகள் எங்களுக்குள் அல்ல கர்த்தருக்குள் சிறந்து விளங்கும்படியாக, ஒவ்வொரு தலைமுறையும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படியாக, அவங்க படித்த படிப்பிற்குரிய பெரிய டார்கெட்டை பெற்று அனுபவிக்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஆனால் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை எழும்பட்டும், எழுங்கட்டே. இது மலையாளம், தமிழ்ல இருக்கும். கர்த்தருடைய சித்தமான நம்ம தமிழை பாட பார்ப்போம். அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை எழும்பட்டும். ஆண்டவர் நமக்கு நல்ல கர்த்தராய் இருக்கிறார். எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து கரங்களை தட்டி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நீர் நல்லவர். ஆமென். அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை எழும்பட்டும். அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை எழும்பட்டும். ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் படித்தெடுக்கும். ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் சுதந்தரிக்கும். அபிஷேகத்தோடு அதிகாரத்தோடு ஒரு தலைமுறை எழும்பட்டும். அபிஷேகத்தோடு காரத்தோடு தலைமுறை எழும்பட்டும். தூதர்மாரை வல்லமை தாருமே, எழுப்புதல் அக்கினி ஊற்றுமே. அபிஷேக வல்லமை தாருமே, எழுப்புதல் அக்கினி ஊற்றுமே. அபிஷேகத்தோ அதிகாரத்தோ ஒரு தலைமுறை எழும்பட்டும். அபிஷேகத்தோடே அதிகாரத்தோடே தலைமுறை எழும்பட்டும். ஆத்தும பாரத்தை தாருமே, சுவிசேஷ தீவி செல்லவே. அபிஷேகம் அபிஷேகம் இறங்குமே, சுவிசேஷத்தின் இந்த சக்தியால் அபிஷேகத்தோடே அதிகாரத்தோ ஒரு தலைமுறை இறங்கட்டும். அபிஷேகத்தோ தோடே தலைமுறை எழும்பட்டும். தூதர்கள் இறங்குவதை காண்கிறேன், அபிஷேகம் இறங்க காண்கிறேன். தூதர்கள் இறங்க காண்கிறேன். அபிஷேகம் இறங்க காண்கிறேன். ஒரு பவுலாய் எழும்பி செல்லுவேன், தேசங்கள் சுதந்தரிப்பேன். ஒரு பவுலாய் எழும்பி செல்வேன், தேசங்களை சுதந்தரிப்பேன். அபிஷேகத்தோடே அதிகாரத்தோடே ஒரு தலைமுறை எழும்பட்டும். அபிஷேகத்தோடே அதிகாரத்தோடே தலைமுறை எழும்பட்டும். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆமென் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆமென் ஆமென் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபையே எண்ணிய துதிக்க வந்தோம். நன்மை செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையா தெரிந்தெடுத்தே. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை பாதையில் திருப்பி விட்டே. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையா தெரிந்தெடுத்தே. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். ஆமென். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தே. பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தே. பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்து கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபையை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபையை எண்ணிய துதிக்க வந்தோம். தேவைகள் நெருங்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தே. கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று அழைத்தீர். தேவைகள் நெருங்கி நின்ற போது வெட்கங்களாக ஆமே கண்ணீர் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்து செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபையே எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்றி மறவா அவர் கிருபையே எண்ணிய துதிக்க வந்தோம். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். எல்லாரும் ஆமென். என் நாட்கள் முடியும் வரை, ஆண்டவரே, என் ஜீ இந்த உலகத்துல ஜீவன் இருக்கும் வரை, ஓ என் சுவாசம் இந்த உலகத்துல என் ஜீவ காற்று இருக்கும் வரை உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். எல்லாரும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். ஒரு கூட என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்த நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. ஒரு முறை கூட. என் நாட்கள் முடியும் வரை, ஆமாண்டவரே, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாச மொழி. இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் என் சுவாசம் இருக்கிறதோ அது கர்த்தருக்கே. உம்மையே ஆராதிப்பே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீரே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் என்ன செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆரா. ஒரு முறை கூட. என் நாட்கள் முடியும். ஆண்டவரே, இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் எனக்கு கொடுத்திருக்கிறீரோ, என் ஜீவன் இந்த உலகத்தில் நெடித்து வர, என் சுவாசம் உம்மண்டை வர வர உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். உம்மை மட்டுமே இந்த உலகத்திலே துதிக்க பாத்திரர் துதிக்க வந்திருக்கிறேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, ஒரு பல பபட சந்தர பல உம்மையே ஓர பல பல. ஆமென். ஏ ஆராதிப்பே. பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மோடு சேர்த்துக் கொள்ள நீர் எனக்காக மீண்டும் வருவீரே. பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மோடு சேர்த்துக் கொள்ள நீர் எனக்காக மீண்டும் வருவீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே. எல்லாரும் ஆமென், ஆமென். ஒரு முறை கூட. என் நாட்கள் முடியும் வரை இந்த உலகத்துல என் தேவன் இருக்கிறேன். என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் உம்மண்டை வரும் வரை உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். ஓர பல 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 சந்தர பல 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 ஊரா பல பல ஓர பலதா ஓர பல பதியர பலா ஓர பல தியர திரா ஓரியர பத பகதரா. உம்மையே ஆண்டவர் அநேகருக்கு பானை மாற்ற போகிறார். புதிய வழியை திறக்க போகிறார். நீங்க நினைக்கிற காரியத்தை கர்த்தர் முடித்து தர வந்திருக்கிறார். இந்த உலகத்துல தேவன் உங்களுக்கு உங்களுக்காக படைத்த காரியங்களை அவர் உங்க கையில வரைந்து கொடுப்பார். அதுவரை உங்களை கைவிடாத தேவன், உங்கள் கடன்களிலிருந்து விடுவிக்கிற கர்த்தர். ஆமென். உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமி எல்லாம் கல்வாரி கொடி பறக்கும். ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமி, ஆமென், கல்வாரி கொடி பறக்கும். ஓ பறக்கட்டும் பறக்கட்டும் சிலுவை ஜெயக்கும். ஹல்லேலூயா. ஆமென். எழும்பட்டும் எழும்பட்டும் திருநாமம் ஹல்லேலூயா. எல்லாரும் ஆமென். பறக்கட்டும் பறக்கட்டும் சிலுவை. ஹல்லேலூயா. ஆண்டவரை உயர்த்துவோம். உயரட்டும் உயரட்டும் இயேசு திருநாமம். ஹல்லேலூயா. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமி எல்லாம், ஆமென், கல்வாரி கொடி. எல்லாரும் ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உங்களை தாயின் கருவில தந்த கர்த்தர். ஆமென், ஆமென். கண் பார்க்கும் பூமி எல்லாம், ஆமென், கல்வாரி கொடி பறக்கும். எழும்பட்டும் எழும்பட்டும் கிதியோனின் பேர். ஹல்லேலூயா. கிதியோன் நீங்க தான். உயரட்டும் உயரட்டும் இயேசுதான் வழி என்கிறார். ஹல்லேலூயா. கிதியோனே இஸ்ரவேலே எழும்பட்டும். உங்களுடைய வாசல்களை திறக்க போகிறார். இதுவரையிலும் உங்க வருமானம் அடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கிதியோன் எப்படி மீட்டாரோ இதே போல உங்களுக்கு ஒரு பெரிய மீட்பை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமி எல்லாம், ஆமென், கல்வாரி கொடி பறக்கும். ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தம். உயிரபல பபரபலி அரபரா. யாரெல்லாம் பரிசுத்தாவியானவர் உங்களோடு இடைப்படுகிறாரோ இது வேளை. ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உயிரா ரப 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 சந்தரபரபா. ஆமென். கண் பார்க்கும் பூமி. நீங்க போகிற பாதையெல்லாம் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார்.
ஆமென். செல்லட்டும் செல்லட்டும் ஜெபசேனை துதிசே ஹல்லேலூயா. நீங்க போறதுக்கு முன்பாக கர்த்தர் தம்முடைய தூதனை எரிகோவை உடைக்க வருகிறார். லோயா விசுவாசிங்க. செல்லட்டும் செல். நீங்க போற பாதையில தேவ சேனை முன்னே வருகிறது. எரிகோ உடைக்கப்படும், தடை மாறும். ஆமென். இதுதான் வாக்கு, கர்த்தருடைய வாக்கு அதுதான். ஆமென். யார் ஒருவர் கூட ஆமென் செல்லட்டும் செல்லட்டும் ஜெபசே. ஆண்டவர் வந்திருக்கிறார். அவருடைய சேனை நமக்கு முன்னால் போகிறது. ஆமாண்டவரே. வீரா ரப ரப சந்தர பல ரப ரப ஓ ரப ரப ரப. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்த. வீரா ரப ரப ரீரா ரபி ரப சந்தரா ஓ ரியா ரப லா கௌராபா. அநேக வாசலை திறக்கிற கர்த்தர், அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும். புதிய வேலைக்கு பிரயாசப்படுறீங்களா? கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். உங்களுக்காக அவர் வாசப்படியில் வந்து நிற்கிறார். வாசலை திறக்கிறார். தீரக்கட்டும் தீரக்கட்டும் சுவிசேஷ வாசல். ஹல்லேலூயா. ஓ ரபா வளரட்டும் வளர அபிஷேக திருச்சபைகளா. உயிரா ரபா ரியா ரப ரப ரபா. ஆமென். திறக்கட்டும் வாசலை திறக்க ஆண்டவர் தட்டிக் கொண்டிருக்கிறார். திறந்த வாசலுக்குள் உங்களை கொண்டு செல்வார். உங்களுடைய வளர்ச்சியை கர்த்தர் விரும்புகிறார். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தம். கண் பார்க்கும் பூமியெல்லாம் உயிரபல ரப ரப சந்தர பரபா. ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உயிரா ரப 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 சந்தர பரபா. ஆண்டவர் இதோ வாசலை திறந்த கர்த்தர் உங்களை கொண்டு சென்று அவர் மகிழ செய்ய போகிறார். ஆமென். என் நாட்கள் முடியும் வரை எல்லாரும் ஆமென். என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே. எல்லாரும் ஆண்டவரை ஆராதிப்போமா? உம்மையே ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறேன். ஆம் ஆண்டவரே, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரி இந்த உலகத்திலிருந்து கர்த்தர் எடுக்கும் வரை, என் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஓரமலகாவே. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. எல்லாரும் அல்லேலூயா. ஆண்டவர் கரங்களை உயர்த்தி.
நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் உங்க கரத்தை பிடித்திருக்கிறார். இது ஜெயனா என்று ஊர்வலமாய் வந்ததை பறைசாற்றுகிற வேளை. ஆமென். அல்லேலூயா. ராஜ ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. அந்த ஜெய கம்பீரம் தடை நீக்குமே. ஓசனா, அல்லேலூயா, ஓசனா. ஆராதனை உமக்கே, ஆராதனை. உயிரா பர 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 ப உயிரா சந்தர பர பர ப உயிரா. ஆமென். ஆராதனை உமக்கே. உயிரா பர பர ப சந்தர பர ப. ஆமென். ஓ உயிரா பர ப. ஓர பர ப பர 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 பர. ஓரியா லரிர பர கபரா. ஓர பர ப பர பனா. வைரா ப சந்தர பர. ஆமென். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே.
ஹல்லேலூயா. எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல கர்த்தரை துதிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கய்யா. அநேகருடைய வாசல்களை திறப்பேன் சொல்லியிருக்கிறீங்க. உங்க வருமானங்களை மீதியானியர்கள் எடுத்தார்கள், இனி அவர்களுக்கு கொடுக்க மாட்டேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ மீதியானியரை மேற்கொள்ளுவாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அநேகருடைய குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட போகிறது. எங்களுக்கு முன்னால செல்கிற கர்த்தர் தம்முடைய தூதர் சேனை அனுப்பி இருக்கிறீங்க. இந்த ஆராதனையில கர்த்தர் எங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்தீங்கப்பா. ஆண்டவர் தகப்பனே, நாட்கள் இந்த உலகத்துல எவ்வளவு நாட்கள் கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிறீரோ அவ்வளவு நாட்களும் கர்த்தரை துதிப்பதற்கும் கர்த்தருக்காய் வாழ்வதற்கும் கர்த்தருக்காய் ஜீவிப்பதற்கும் கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.